நம்ம விஜய் இவ்வளோ சீக்கிரம் மனசு மாறுவாரு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா விஜய் இருந்துட்டு இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி மேல பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ மல்லி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்புமே செய்யல அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் நம்ம விஜய்க்கு தெரிஞ்சாலே போதும், ஈஸியா முடிஞ்சிடும். ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துட்டு இப்போ ஒரு கொள்கையோட இருந்துட்டு இருக்காங்க. என்ன நடந்தாலும் சரி மல்லியை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க சித்தியும் அவங்க அக்கா பொண்ணு இவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம் அப்படின்றதுனால. ஆனா அதே சமயம் இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வித்யாமா இருந்துட்டு நேரா விஜயை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா பேசுறாங்க. நீ என்ன காரியம் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு வந்து தெரியுதா விஜய்? அது மட்டும் இல்லாம அந்த மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்ததுக்கான ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு உனக்கு தெரியுமா? மல்லிக்கும் உனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி, அதாவது இங்க வந்து நீ என்ன நினைக்கிறியோ ஏது நினைக்கிறியோ அதெல்லாம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையே இல்லை. ஆனா மல்லி வந்து பார்த்தீங்கன்னா உன்னை கல்யாணம் பண்ணிட்டா மல்லியோட வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லாம நீ மல்லியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உனக்கு டபுள் பெனிஃபிட், உன்னோட வாழ்க்கை உன்னோட பொண்ணோட வாழ்க்கை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா அமையும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம நாங்க இப்படி பிளான் பண்ணி வச்சிருந்தா நீ இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல விஜய் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, என்னம்மா நீங்க இப்படி வந்து சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஏற்கனவே கல்யாணம் ஆனவ, அவள் வந்து இப்போ என்ன கல்யாணம் ஆகாதவ, அவளுக்கு வந்து இப்போ என்ன என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது அந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன சரியா இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்ற மாதிரி வந்து இப்போ என்ன என்னோட மனசுக்குள்ள மல்லி கிடையவே கிடையாது அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு விஜய், எனக்கு எல்லாமே தெரியும். மல்லியோட மனசுக்குள்ள முழுசா வந்து இப்போ என்ன நீ தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். அப்புறம் என்ன உனக்கு மல்லி மேல அவ்வளோ கோவம்? அது மட்டும் இல்லாமல் உனக்கும் வந்து இப்போ என்ன மல்லி மேல காதல் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு தெரியும். அதாவது காதல் அப்படின்றத விட அது வந்து இப்போ ஒரு உன்னதமான வார்த்தையை சொல்லலாம். ஆனா அந்த வார்த்தை என்னன்னு சொல்லிட்டு தான் நானே தேடிக்கிட்டு இருக்கேன். நீ வந்து இப்போ மல்லி மேல அவ்வளோ மதிப்பும் மரியாதையும் வச்சுட்டு இருந்த. ஆனா இந்த கொஞ்ச நாள்ல வந்து இப்போ உனக்கு என்னமோ நான் இருக்கு, யாரோ என்னமோ சொல்லியிருக்காங்க, அதனால தான் நீ மல்லி மேல கோவமா இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம விஜய் கிட்ட வந்து, அதாவது விஜய் இருந்துட்டு நடந்த விஷயத்த வந்து சொல்றாங்க. அதாவது சரி ஓகே, இப்போ வந்து இப்போ மல்லி வந்து என்னை விரும்புறா, மல்லி என்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்க சொன்னீங்க. அதை என்கிட்டயே டைரக்டா வந்து சொல்லிட்டா அதுக்கப்புறம் வந்து இப்போ எனக்கு பிடிக்கல, இதெல்லாம் வந்து இப்போ தேவையில்லை, தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நானும் வேணான்னு சொல்லிட்டேன். ஆனா மேலும் மேலும் வந்து இப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக மறுபடியும் வந்து ஒரு லெட்டர் எழுதி போடுறது, அதுக்கப்புறம் வந்து இப்போ கோவிலில் வந்து லெட்டர்ல இந்த மாதிரி தான் விஜய்க்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ மரத்துல கட்டி போடுறது, இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தா யாருக்கு தான் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு பயங்கர கோவப்படுறாங்க. அப்போ இந்த ஒரு விஷயத்தினால தான் நீ இவ்வளோ கோவத்துல இருக்கியா? மல்லி கண்டிப்பா, அதாவது நான் சொல்றேன் 100% இல்ல 1000% வந்து இப்போ ஷியூரா சொல்றேன், மல்லிக்கு அந்த மாதிரி எண்ணம் எதுவுமே கிடையாது. நீ தப்பா நினைச்சிட்டு இருந்தா அது மல்லிக்கு வந்து அது வந்து இப்போ மல்லி பொறுப்பாகவே மாட்டான். நான் இப்போ சொல்றேன் பாரு, மல்லி வந்து இப்போ அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆள் கிடையாது. நீ எப்போ வேணான்னு சொல்லிட்டு வந்து சொன்னியோ அவ அப்பவே வந்து இப்போ அதை பத்தின பேச்சை அமைதியா விட்டுருப்பா. அதுதான் வந்து இப்போ நடந்திருக்கும். அப்போ இந்த லெட்டர்லாம் எப்படி வந்துச்சுன்னு நீ கேட்ப. ஆனா அது எல்லாத்துக்குமே காரணம் இந்த வீட்டில தான் ரெண்டு பேர் இருக்காங்களே இப்போ அவங்களா தான் இருக்கும், நீ வேணா பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய்க்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து இப்போ புரிய வைக்கிறாங்க.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி அந்த ஒரு தப்ப பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சாலே போதும். ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியும் அதாவது மல்லி மேல வந்து பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு காதல் வர ஆரம்பிச்சுரும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.